Hi everybody, 10 நாட்களில் தரமான சம்பவம் கார்த்திக் சுப்ராஜ் அதிரடி. கார்த்திக் சுப்ராஜ் மற்றும் சுரேஷ் கிருஷ்ணா இணைந்து கூறிய கதையால் மிரண்டு போன சூப்பர் ஸ்டார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. நம்ம கார்த்திக் சுப்ராஜ் பாத்தீங்கன்னா அதிரடியா ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. இந்த தருணத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு தரமான சம்பவம் 10 நாள்ல இருக்கு, காத்துக்கிட்டு இருங்க அப்படின்ற போல ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. அதை நினைக்கிற பாருங்க. தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்களும் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல இதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் சுப்ராஜ் அவர்கள் அதிரடியா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, 10 நாள்ல தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருங்க அப்படின்ற போல அதை இணைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு இப்போ அற்புதமான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இடையில ஒரு போட்டோவை இணைச்சிருக்காரு இந்த பாருங்க. கார்த்திக் சுப்ராஜ் பாத்தீங்கன்னா பேட்ட படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருப்பாரு. தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, திரை விரும்பிகளும் கொண்டாடி தீர்த்தாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருப்பாரு. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா தலைவரின் சொந்தங்களுக்கு 10 நாள்ல தரமான சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ சன் டிவில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கார்த்திக் சுப்ராஜ் இயக்கிய சன் பிக்சர் தயாரித்த பேட்ட படம் 2:30 மணிக்கு அப்படின்னு இப்போ தகவல் வந்திருக்கு. எல்லாருமே கொண்டாடுங்க. இப்போ பாருங்க, இந்த காலாண்டு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 50 இயர் ஆஃப் ரஜினிசம் காலாண்டும் வந்துடுச்சு. தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. பேட்ட படத்தை இயக்கி மாபெரும் வெற்றி கண்ட கார்த்திக் சுப்ராஜும் பாஷா படத்தை இயக்கிய சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் 2 பேரும் சேர்ந்து தலைவர்கிட்ட கதையை சொன்னது மட்டும் இல்லாமல் டைரக்டும் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து தலைவர் மிரண்டு போயிட்டாராம். உடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் இவங்க அடுத்தடுத்த படங்கள் தலைவர் புக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ மரண மாசா பேட்டை மிரட்டியிருப்பாரு. பாஷா படத்துல சுரேஷ் கிருஷ்ணா சொல்லவே தேவையில்ல, தெறிக்க விட்டுருப்பாரு. இவங்க 2 பேரும் இணைஞ்சி எப்படி மிரட்ட போறாங்க அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. கண்டிப்பா இது அமையணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். இதை நான் சொல்லலைங்க, சுரேஷ் கோபி இவரை பத்தி சொல்லணும்னா அண்ணாமலை, பாஷா இந்த படங்களை இயக்கி மாபெரும் வெற்றி கண்டவர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தலைவரை வைத்து 2 பேருமே இணைந்து எடுக்க போறாங்க.
அந்த ஒரு படத்துடைய எதிர்பார்ப்பு எப்படியெல்லாம் எகிற விட போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா அவங்க பேசிய அந்த வீடியோ நீங்க கேட்கணும்னா,
கதை நானும் கார்த்திக் சுப்பராஜுமா போய் நரேட்டும் பண்ணோம். ஸோ மைண்டில் இருக்கு, பண்ணலாம்னு இருக்கு.
கேட்டீங்களா நண்பர்களே? இவங்க சொன்ன கதை மட்டும் சொல்லியா டைரக்டே பண்ணியிருக்காங்க. தலைவர் பார்த்து மிரண்டிட்டு இருக்காரு. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து மிரட்டினா எப்படி இருக்கும் தலைவர் கூட அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் லெவல்ல அதிகமா வசூல் சாதனை படைத்த நடிகர்களுடைய லிஸ்ட் வெளியாச்சு இல்லைங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியன் படம் வந்து இந்திய அளவுல மிரட்டிய ஒரு லிஸ்ட்டை கர்நாடகா டாக்கிஸ் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நினைச்சுக்கிறேன் பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா 1 2 3 4 அது நம்ம தலைவருடைய படம் தான் இருக்கு ஃபர்ஸ்ட்ல. அது சத்யராஜ் சொன்னதுதான், 1 2 3 4 5 அவர் வந்து அவர் தான் இருப்பாரு, மற்ற இடங்கள்ல யாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி 1 2 3 4 இடங்கள் நம்ம தலைவருடைய படம் தான். 4 படங்களும் தமிழ் படம் தான், அது தலைவருடைய படம் தான். மொத்தம் 9 படங்கள் வசூல் வேட்டை நடத்திருக்கு மொத்தமா சவுத் இந்தியன் மூவிஸ்ல. அதுல 4 படங்களும் தலைவருடைய படம் தான். அதுக்கப்புறம் என்னென்ன படங்கள் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, சந்திரமுகி, சிவாஜி, எந்திரன் 2.0. அதுக்கப்புறம் ஏன் படங்கள் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இங்க இருக்கிற வைத்தறிச்சல் பிடிச்ச வேதாசலம் குரூப் உங்களுக்கு தெரியும். அந்த நடிகருடைய பேரை சத்தியமா நான் என் வாயால சொல்ல மாட்டேன், அப்படி சொன்னா எனக்கு தான் அசிங்கம். அந்த நடிகருடைய கோல்டு காயின் பார்ட்டிகளும் அவங்களுடைய ரசிகர்களும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தலைவருடைய படத்துடைய வசூலை கம்மியா சொல்லுவாங்க, அவ்வளவுதான். என்ன ஒண்ணுன்னா தயாரிப்பாளர்களும் வெளியில உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்றதுக்காக. ஆனா இங்க சில நடிகருடைய படங்கள் ஓடவே மாட்டுது. ஆனா தயாரிப்பாளர்கள் அவ்வளோ இவ்வளோன்னு வடை சொல்றாங்க. ஆனா தலைவருடைய படத்துக்கு உண்மையான வசூலை மறைக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு அது மட்டும் இல்ல, தயாரிப்பாளர் தானு அவர்கள் 1000 கோடிக்கு மேல கபாலி வசூல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த நடிகருடைய ரசிகர்களும் அந்த கோல்டு காயின் பார்ட்டியும் இல்லைன்னு தான் சொல்லுது. இப்ப யார் சொல்றது நம்புறதுன்னு புரிய மாட்டேங்குது. தயாரிப்பாளர் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க, அப்புறம் கோல்டு காயின் பார்ட்டியும் அவருக்கு சொம்பு அடிக்கிறாங்க. அப்போ எப்படி இது சாத்தியம் எனக்கு ஒன்றும் புரியல. அதனாலதான் இப்போ இந்த லிஸ்டாட நிக்குது. எப்போ உண்மை வெளியே வருமோ அப்போ கண்டிப்பா அந்த லிஸ்ட் ஏறும். கபாலி படம் 1000 கோடி திரும்பவும் அவரு இன்னொரு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, 1000 கோடி உண்மையா அப்படின்னு. அவர் மூஞ்சில அடிச்சாப்புல செருப்படி பதிலா சொல்றாரு, 1000 கோடி வசூல் பண்ணது உண்மையா, நான் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வேணா உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பா. ரெண்டாவதும் சொல்லியிருக்காரு, நீங்க எத்தனை தடவை தான் உங்களுக்கு சொல்லணும், மனுஷன் இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டியிருக்கேன்னு சொல்றாரு. இங்க என்னடானா ஒரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, அவங்க வடை சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் போய் கேட்கக்குள்ள நாங்க வந்து அது பப்ளிசிட்டிக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்றவங்க மத்தியில இன்னைக்கு அவரு நான் இன்கம் டேக்ஸும் கட்டியிருக்கேன், 1000 கோடி வசூல் பண்ணி சொல்றாரு. அவரு தான் தயாரிப்பாளரு, உண்மையே சொல்றாரு, அதையே கேட்க மாட்டீங்க. எது எப்படியோ பார்ப்போம், வருங்காலங்கள்ல உண்மையை சொல்லட்டும். உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா நல்லதுதான். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.